டொரண்டோவில் அதிர்ச்சிகரமான சம்பவம் ஒன்று நடந்திருக்கின்றது. டிடிசி ஸ்ட்ரீட் கார் ஒன்றின் இருக்கையின் அடியிலே ஊசி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து அந்த வாகனம் உடனடியாக சேவையிலிருந்து அகற்றப்பட்டு முழுமையாக ஸ்டெர்லைஸ் செய்யப்பட்டிருக்கின்றது. கடந்த சனிக்கிழமை காலை ஃபைவ் not one queen வழித்தடத்திலே கிழக்கு நோக்கி பயணித்த ஸ்ட்ரீட் கார் ஒன்றில் தான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. ஆபத்தான நிலையிலே இருக்கையின் அடியில் மூடப்படாத ஊசி ஒன்று இருந்ததை புகைப்படம் எடுத்த ஒரு பயணி ஒருவர் அதை ரெடிட் சமூக வலைதளத்திலே பதிவேற்றியிருந்தார். பாதுகாப்பாக இருங்கள் என்ற எச்சரிக்கையுடன் பகிரப்பட்ட இந்த புகைப்படம் இணையதளத்தில் வேகமாக பரவி பயணிகள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் குறித்து சேஃப் டிடிசி ஆப் மூலம் தங்களுக்கு முறைப்பாடு செய்யப்பட்டதாக டிடிசி நிர்வாகம் பிரபல கனேடிய பத்திரிகை ஒன்றுக்கு தெரிவித்திருக்கின்றது. முறைப்பாடு கிடைத்த உடனடியாக அந்த ஸ்ட்ரீட் கார் வாகனம் சேவையிலிருந்து நீக்கப்பட்டு ஊசி பாதுகாப்பான முறையில் அகற்றப்பட்டதாக டிடிசி பேச்சாளர் ஸ்டுவார்ட் கிரீன் தெரிவித்திருக்கின்றார். டிடிசி சேவையில் தினமும் ஏராளமான வாகனங்கள் இயங்குவதை கருத்தில் கொள்ளும் போது இதுபோன்ற சம்பவங்கள் மிகவும் அரிதானவை என்றும் பயணிகள் தங்கள் பயணத்தின் போது சந்தேகத்திற்கிடமான எதையாவது கண்டால் உடனடியாக if you see something say something என்கின்ற கொள்கையின் அடிப்படையில் தங்களுக்கு தெரியப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம் எனவும் அவர் தெரிவித்துக் கொண்டார். இந்த சம்பவம் டொரண்டோ நகர போக்குவரத்து சேவையின் பாதுகாப்பு குறித்த விவாதங்களை மீண்டும் ஒரு முறை எழுப்பியிருக்கின்றது. நேயர்களே, கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.